இவர் பனையூர்ல இருந்து தான் அரசியல் பண்ணுவாரு, கேரவன்ல இருந்து அரசியல் ஆலோசனைகள் நடத்துவாரு அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்களை எதிர்கொண்டிருந்த நடிகர் விஜய் அவர்கள் இன்னைக்கு புயலென கிளம்பி வந்து தொண்டர்களோட மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த போராட்டத்தை பார்த்த அரசியல் விமர்சகர்கள் வந்து இவர் வந்து ஆந்திராவினுடைய பவன் கல்யாண பின்பற்றி அவருடைய அந்த பாதையிலேயே வந்து அரசியல்ல தனக்கென ஒரு தனி இடத்தை பிடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாரோ அப்படிங்கிற விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளால போலாம். தமிழ் திரைப்பட உலகத்துல வந்து உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் 200லேருந்து 250 கோடி ரூபா வந்து ஒரு திரைப்படத்துக்கு வாங்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நேரத்துல தான் அவர் வந்து நான் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் களத்துல குதிச்சு கட்சியை ஆரம்பிச்சாரு. அவர் கட்சியை ஆரம்பிச்சு ஒரு வருஷம் கடந்தாச்சு. இந்த நிலையில மிக தீவிரமாக எதிர்த்து களத்துல வந்து அவர் வந்து எந்த வேலையுமே வந்து செய்யலை. அது வந்து நிவாரணமாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல கூட வந்து பனையூர்ல தான் பாதிக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டு அவர் வந்து நிவாரணங்கள் கொடுத்தாரு. அது மிகப்பெரிய விமர்சனங்களை வந்து அவருக்கு ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லை, இவர் என்ன இப்படியே பண்ணிட்டு இருக்காரு, சாவகாசமா வந்து அரசியலை நடத்துவார் அப்படின்னு சொல்லி கேலியும் கிண்டலும் பண்ணாங்க. இந்த நேரத்துல தான் அவர் வந்து தன்னுடைய ஷூட்டிங், அந்த கடைசி படம் ஜனநாயகன் ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்து மிக தீவிரமாக அரசியல் களத்துல இறங்கி இருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம இதுல இருந்து வந்து பார்க்க முடியுது. முக்கியமாக வந்து தமிழக அரசியலை பொறுத்தளவில் இன்னைக்கு எதிர்கட்சிங்கிறது வந்து மிக பெரும் வலுவாக இல்லை. அது அதிமுகவாக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி, அந்த எதிர்கட்சி இடத்தை நிரப்புறதுக்கு இன்னைக்கு வந்து சரியான கட்சிகள் இல்லாம இருக்கக்கூடிய நிலையில வந்து இப்படி ஒரு போராட்டத்தை வந்து சென்னையில நடத்திருக்காங்க. அதுவும் அஜித்குமார் உட்பட 24 லாக்கப் மரணங்கள்ல வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து நஷ்டஈடு கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து நீதி வழங்கணும் அப்படிங்கிற விஷயத்தை கையில எடுத்து வந்து இந்த போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. ஏற்கனவே வந்து இந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்கும்போது தமிழக காவல்துறை 16 நிபந்தனைகளை போட்டு தான் வந்து இந்த போராட்டத்துக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. சென்னை சிவானந்தா சாலையில தான் இந்த போராட்டம் வந்து நடந்தது. அது பேரணி. இந்த பேரணியுடைய முடிவுல வந்து மேடையில வந்து பேசியிருக்காங்க. இப்படிதான் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடந்திருக்குது. ஏற்கனவே வந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து இந்த போராட்டத்துக்காக வந்த தாவைக்காவினுடைய தொண்டர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க போலீஸ்காரங்க அப்படிங்கிற தகவல்களும் வந்து வந்தது. ஏன்னா சென்னையை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த போராட்டத்தில், இந்த பேரணியில கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற நிபந்தனையும் போலீஸ்காரங்க ஏற்கனவே வந்து விதிச்சிருக்காங்க. இதை தாண்டி தான் மிகப்பெரிய அளவில் ஆயிரக்கணக்கான தவெக தொண்டர்கள் வந்து இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாலேயே வந்து அஜித்குமார் மாதிரியே லாக்கப்ல இறந்தவர்களுடைய குடும்பத்தாரை வந்து நடிகர் விஜய் உட்பட அவர்களுடைய நிர்வாகிகள் வந்து போய் வந்து சந்திச்சிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக வந்து தமிழகத்தில் மாறி இருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு சந்திப்பு, அதுவும் லாக்கப் மரணங்கள்ல இறந்தவங்கள்ட்ட ஒரு அரசியல் கட்சி போய், இல்லைன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் போய் எல்லாரையும் பார்த்து அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்டிருக்காங்களா, இல்லைன்னா அவங்களுடைய வருத்தங்களை வந்து கேட்டிருக்காங்களா அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியலை. இந்த மாதிரியான லாக்கப் மரணங்கள் இல்லைன்னா வந்து இந்த மாதிரியான படுகொலைகளில் வந்து கொலை செய்யப்பட்டவங்கள்ட்ட வந்து மனித உரிமை அமைப்புகள் பொதுவாக வந்து போய் அவங்களுக்கான வேலைகளை செய்யும், அவங்கள போய் சந்திக்கும், அவங்களுடைய பாதிப்புகளை வந்து கேட்டறியும், கேஸு கூட போடுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி நேரடியாக இந்த களத்தில் இறங்கி இருக்கிறது தான் பலருடைய புருவத்தை வந்து ஒசர வச்சிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இதில் பார்க்க வேண்டியதாக இருக்கு. குறிப்பாக வந்து ஆந்திராவில் வந்து பவன் கல்யாண் இன்னைக்கு வந்து துணை முதல்வராக இருக்கக்கூடிய அவர் வந்து அவருடைய போராட்டத்தின் மூலமாகத்தான் வந்து ஆந்திரா மக்களுடைய மனங்களை வென்று அவர் வந்து இன்னைக்கு வந்து துணை முதல்வராக இருக்கிறாரு. 2023 ஒரு ஊழல் வழக்குல சந்திரபாபு நாயுடு அன்னைக்குள்ள எதிர்கட்சி தலைவராக இருந்த அவரை வந்து கைது பண்ணாங்க. அந்த கைதை எதிர்த்து பவன் கல்யாண் அவர்கள் வந்து ஒரு பேரணியை வந்து நடத்தினார். இந்த கைதை எதிர்த்து சந்திரபாபு நாயுடுக்கு வந்து ஆதரவு தெரிவித்து பவன் கல்யாண் அவர்கள் வந்து ஒரு வாகனத்துல வந்து புறப்பட்டாரு. அவரும் அவருடைய தொண்டர்களை வந்து விஜயவாடா நோக்கி வந்து புறப்பட்டாங்க. அதை வந்து அங்க உள்ள காவல்துறை வந்து கடுமையாக தடுத்தது. தடுத்ததுமே என்ன பண்ணாருன்னு சொன்னா நடந்து போனாரு. அப்பவுமே தடுத்தாங்க. அப்ப என்ன பண்ணாரு, ரோட்டுல வந்து அப்படியே இருந்து வந்து போராடினார். இது வந்து ஆந்திராவில் மிகப்பெரிய கவனத்தை பெற்றது. மக்கள் மனசுல மிகப்பெரிய இடத்தை வந்து அவர் வந்து இதுல தான் பிடிச்சாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கட்சியும் ஜனசேனாவும் சேர்ந்து வந்து பிஜேபியோட இணைஞ்சு வந்து கூட்டணி வச்சாங்க. இப்போ வந்து அதனால தான் வந்து பவன் கல்யாண் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அங்க வந்து துணை முதல்வராக இருக்கிறார். அப்போ இதை ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு தான் விஜய் அவர்கள் வந்து இந்த போராட்ட களத்துல இறங்கி இருக்காரு அப்படிங்கிறது தான் பலர் வந்து இன்னைக்கு பேசக்கூடிய விஷயமாக இருக்கு. எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு அவர் வந்து ஆற்றின உரைங்கிறது மிக தீவிரமான ஒரு உரையாக வந்து இருந்தது அப்படின்னு தான் நமக்கு வந்து சொல்ல முடியும். இந்த போராட்டத்துல பேசின விஜய் அவர்கள் வந்து மிக கடுமையாக வந்து தமிழக அரசை விமர்சிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, நேரடியாகவே வந்து முதல்வரை வந்து கேள்வி கேட்டிருக்கிறாரு. அது வந்து இதுவரைக்கும் நம்ம பார்த்த விஜய் இல்லை, இது அரசியல்ல புதிய ஒரு சக்தியாக வந்து அவர் கிளம்பிட்டார் அப்படிங்கிறது தான் அவருடைய உரை வந்து காட்டுது. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வெற்று விளம்பர மாடல் திமுக அரசு இன்னைக்கு வந்து சரிமா மாடல் அரசாக வந்து மாறிட்டது அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் என்ன பேசுறாருன்னா, இப்படிப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும் போது அவர் வந்து சாரி சொல்றாரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு. நீங்க சாரி சொல்றீங்கன்னா நீங்க தான் ஆட்சியில் இருக்கிறீங்க, நீங்க சாரி சொல்றீங்கன்னு சொன்னா இந்த பொறுப்பு யாருடைய பொறுப்பு அப்படிங்கிறது தான் வந்து விஜய் அவர்கள் வந்து கேள்வி எழுப்புறாரு. அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல இருந்து அஜித்குமார் வழக்கு வரைக்கும் எல்லாத்துக்குமே நீதிமன்றமே வந்து தலையிட்டு இந்த கேஸை எல்லாம் பார்க்கறதுன்னா அப்புறம் நீங்க எதுக்கு ஆட்சி செய்கிறீங்க, உங்களுடைய கடமை என்ன அப்படிங்கிறத வந்து விஜய் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த அஜித்குமார் அவர்களுடைய இறப்புக்கு பிறகு, கொலைக்கு பிறகு வந்து அவருடைய தம்பிக்கு வேலை கொடுத்தீங்க, நிவாரணம் கொடுத்தீங்க. இது மாதிரி தமிழகத்தில் வந்து உங்களுடைய ஆட்சியில் வந்து லாக்கப் மரணத்தில் வந்து 24 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கும் நீங்க வந்து இது மாதிரி சாரி சொல்லணும், அவங்களுக்கும் வந்து இந்த நிவாரணங்களை வந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஒரு படி மேலே போய் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க வந்து அதிமுக ஆட்சியில ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் வந்து அடித்து கொல்லப்பட்ட போது வந்து அந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாத்தினாங்க. அப்போ வந்து நீங்க வந்து இது அவமானம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்படின்னா நீங்க இன்னைக்கு இந்த கேஸை, அஜித்குமாருடைய கேஸை வந்து சிபிஐக்கு மாத்திருக்கீங்க, இது அவமானம் இல்லையா? ஏற்கனவே வந்து பிஜேபி கூட சிபிஐ வந்து கள்ள உறவு வச்சிருக்கிறாங்க, அப்ப நீங்க வந்து பிஜேபிக்கு பின்னால போய் ஒளிஞ்சுக்கிறீங்க, ஏன் ஒளிறீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை வந்து விஜய் அவர்கள் கேட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த நீதிமன்றத்தினுடைய நேரடி கண்காணிப்புல ஒரு விசாரணை குழு அமைச்சு இங்க நடந்திருக்கக்கூடிய லாக்அப் டெத்துக்களை எல்லாம் நேர்மையான முறையில வந்து விசாரிக்கணும், அதுக்கு நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், அதனால தான் உங்களுக்கு இந்த பதட்டம் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இந்த போராட்டத்துல உரை நிகழ்த்தின விஜய் மட்டும் இல்லை, அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடியவங்களை வந்து கடுமையாக வந்து பேசியிருக்காங்க. ஆதவ அர்ஜுனா அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஜெய்பீம் திரைப்படத்தை பார்த்து நான் கண்ணீர் வடித்தேன், 3 நாள் எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி நீங்க சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு வந்து உங்களுடைய ஆட்சி காலத்துல தான் இப்படிப்பட்ட லாக்அப் மரணங்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க? நீங்க வந்து உங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு நீங்க கிளம்புங்க, இல்லைன்னா உங்களுடைய இந்த காவல்துறை பொறுப்பு இருக்குல்ல, அதை வந்து வேற ஒரு நபர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்க கிளம்புங்க, அடுத்த ஆட்சி வரும்போது நாங்கள் பார்த்துக்கிடுறோம், எங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கு மக்களுக்கு தெரியும், அப்போ வந்து நாங்கள் இதுக்கான விஷயங்களை வந்து செய்வோம் அப்படிங்கிறத வந்து ஆதவ அர்ஜுனா வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி இதனுடைய கொள்கை பரப்பு பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அருண்ராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, 1996 அன்னைக்கு சட்டமன்றத்தில் வந்து கலைஞர் அவர்கள் உரை நிகழ்த்தும் போது என்ன சொல்றாருன்னா, போலீஸ்காரங்களுடைய ஈரல் அழுகிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு போலீஸ்காரங்களுடைய மூளையே அழுகி போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா சட்டத்துக்கு புறம்பாக வந்து இப்படிப்பட்ட லாக்கப் மரணங்கள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து மிகப்பெரிய காட்டுமிராண்டித்தனம். அப்படின்னா இந்த போலீஸ்காரங்களுக்கும் கூலிப்படைக்கும் வித்தியாசமே இல்லை, அப்படிப்பட்ட செயல்களை வந்து இங்க செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து அருண்ராஜ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அவர்களுமே வந்து முதல்வர் அவர்கள் தார்மீக பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பு இல்லை, நேரடி பொறுப்பே முதல்வர் அவர்களுக்கு தான். அதனால முதல்வர் அவர்கள் வந்து தன்னுடைய பதவியை வந்து ராஜினாமா செய்யணும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தியிருக்கிறாரு. இது வந்து அரசியல் களத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இன்னைக்கு இருக்கு. விஜய் அவர்களை வந்து நிறைய விமர்சனம் பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து மிகச்சரியான ஒரு அரசியலை வந்து இவர் முன்னெடுக்கிறாரு அப்படிங்கிறது தான் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக ஒரு எதிர்க்கட்சியினுடைய விமர்சனங்களும் போராட்டமும் தேவை. அதுதான் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களை வந்து கேள்வி கேட்டு சரியான முறையில் வந்து ஆட்சியை நடத்துறதுக்கு உதவும் அப்படிங்கிறது தான் மிகச் சரியான பார்வை. அந்த வகையில தான் இன்னைக்கு விமர்சகர்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பார்ப்போம் விஜய் அவர்களுடைய அரசியல் எந்த திசையில பயணிக்குது, அவர் மக்களுக்காகத்தான் களத்துல தொடர்ந்து நிற்கிறாரா இல்லைன்னா சுயநல அரசியல் செய்கிறாரா அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். விமர்சகர்கள் சொல்றது மாதிரி அவர் வந்து மிக தீவிரமான நேர்மையான அரசியலை தான் முன்னெடுக்கிறாரா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து எங்களுடைய நிகழ்ச்சிகளோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.